வணக்கம். அட்சய திருதியை தவிர்த்து வேறு எந்தெந்த நாட்களில் தங்கம் வாங்கினால் தங்கம் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். லக்னத்தில் குரு இருக்கும்போது தங்க நகை வாங்கினால் அது மேலும் மேலும் விருத்தியாகும். கோச்சாரத்தில் குரு உங்களுடைய ஜென்ம லக்னத்தில் இருக்கும் காலகட்டங்களிலோ அல்லது தங்கம் வாங்க வேண்டிய நாளில் லக்னத்தில் குரு இருக்கும்போது தங்கம் தாராளமாக வாங்கலாம். ஒரு நாளின் குரு ஓரை வரும்போது தங்க நகை வாங்கலாம். குருவிற்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது, அதுவும் வளர்பிறை சந்திரனாகி குரு சந்திர யோகத்தில் இருக்கும்போது குரு ஓரையில் தங்கம் வாங்கினால் தங்கம் நகை நல்லா பல்கி பெருகும். குரு வர்க்கோத்தமம் ஆகும் காலங்களில் தங்க நகை தாராளமாக வாங்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் குரு ஓரையில் தங்கம் வாங்கலாம். வியாழக்கிழமையாக அன்றைய தினம் அமைந்திருந்தால் மிகச் சிறப்பு. கோச்சாரத்தில் குருவும் சூரியனும் சந்திரனும் பலம் பெற்று ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளும் நேரத்தில் தாராளமாக தங்க நகை வாங்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் கடன் வாங்கி தங்கம் வாங்கக்கூடாது. Thank you.